அனைவருக்கும் வணக்கம். ரஷ்யாவில் ஒரு நகரத்தில் இவான் டிமிட்ரிச் அக்ஷினோவ் அப்படின்னு ஒரு பெரிய வியாபாரி. அவர் ரொம்ப புத்திசாலி. அவருக்கு இல்லாத எதுவுமே இல்லை. நல்ல வியாபாரம் அருமையாக போயிட்டுருக்கு. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கார். நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், பேரும் புகழும் இருக்குது. இப்போ வந்து அவர் பக்கத்து ஊரில் உள்ள ஒரு திருவிழாவிற்கு போகலாம்னு கிளம்புறாரு. அப்போ போகும்போது அவங்க மனைவி வந்து சொல்கிறாங்க, இல்லை எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு ஒரு பயங்கரமான கனவு கண்டேன், நீங்கள் போய் திரும்பி வரும்போது தலையெல்லாம் முடியெல்லாம் வந்து வெளுத்து போயிடுற மாதிரி கனவு கண்டேன்னு சொன்னப்ப இவர் ஒரு சிரிப்பு சிரித்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாரு. போகிற ஒரு வழியில் ஒரு சத்திரத்தில் தங்கியிருக்காரு. அப்போ இன்னொருத்தரோடு சேர்ந்து அந்த ரூமை ஷேர் பண்ணி ரெண்டு பேரும் ஒன்றா தங்கியிருக்காங்க. தங்கி இருந்துட்டு காலையில் சீக்கிரமே எழுந்திரிச்சு இவரோட பயணத்தை மேற்கொள்கிறாரு. அப்போ திடீர்னு பார்த்தா ரெண்டு போலீஸ் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. என்னன்னு கேட்டால், உன்னோட தங்கி இருந்தவரை கொலை செஞ்சுட்டாங்க, அவரோட பணத்தை எல்லாம் திருடிட்டாங்க, அது நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது இவரோட பையில் அந்த அவரை வெட்டின அந்த கத்தி வேற இருக்குது. வேற வழியே இல்லை. அவருக்கு இப்போ ஆயுள் தண்டனை. சைபீரியாவில் உள்ள அந்த குளிரில் நடுங்கிற குளிரில் அங்கே காலத்தை கழிக்க வேண்டியது, அதுவும் ஆயுள் தண்டனை. ஆனால் அந்த மனுஷன் ரொம்ப அமைதியானவர். அமைதியாக கடவுளோட எப்போவுமே ஜெபிக்கிறது மட்டும்தான் சமய அமைதியாக வேண்டிகிட்டு இருப்பார். மற்றவங்களோட நல்ல முறையில் பொறுமையாக இருப்பார். கடவுள் பார்த்துட்ருக்காரு, கடவுளுக்கு உண்மை தெரியும் அப்படின்னு. ஏன்னா மனைவி மக்களை பார்க்க முடியாது, மனைவிக்கே சந்தேகம். ஏன்னா இவர் அப்பப்போ கொஞ்சம் ட்ரிங்க்ஸ்லாம் எடுக்கிற வழக்கம் உண்டு, குடிக்கிற ஒரு நாள் பண்ணியிருப்பாரோ குடி போதையில் அப்படின்னு. அதனால் யாரையும் பார்க்க முடியாத அந்த சூழல் அங்கே இருக்கும் பொழுது திடீரென அதே இதுக்கு ஜெயிலுக்கு இன்னொருத்தர் மக்கார் அப்படின்னு ஒருத்தன் வர்றான். வந்தோடனே அவன் வந்து இப்போ நல்லா பேசி சந்தோஷமாக இருக்கும் பொழுது, இப்போ ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு என்னை கைது பண்ணியிருக்காங்க, ஒரு காலத்தில் கொலை பண்ணிவிட்டு இன்னொருத்தன் பையில் வந்து கத்தியவே வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லும்பொழுது இவன் தான் அவன் அப்படிங்கிற அவர் புரிஞ்சுக்கிறாரு. ஆனால் அவன்கிட்ட எதுவுமே சொல்லலை. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து இப்போ வந்து 20-25 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்கும் அந்த அறை இதை விட்டு சிறையை விட்டு வெளியில் போகிறதுக்காக வேண்டி சுவரில் ஓட்டை போட்டுட்ருக்கான் அந்த மக்கார். இது வந்து அதிகாரிகள் கவனித்து யார் போட்டா அப்படின்னு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் பொழுது இவருக்கு தெரியும் ஆக்ஷனோவுக்கு. ஆனால் அவர் வெளியில் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்கார். ஆனால் அவன் அன்னைக்கு நைட்டே வருத்தப்பட்டு இவர்கிட்ட வந்து புலம்பி அழுது, ஐயோ நான் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணேன், என்னை காட்டி கொடுக்கலேங்கிறப்ப கடவுள் பார்த்துட்ருக்காரு, கடவுள் மன்னிப்பார், நானும் மன்னிச்சிட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆனால் குற்ற உணர்வில் அவர் போய் அதிகாரிகள்கிட்ட சொல்லி இவரை ரிலீஸ் பண்ணலான்னு வரும்போது இவர் இறந்து கிடக்கிறாரு. ஏன்னா அவர் நிம்மதியாயிட்டார், நான் குற்றமற்றவனுங்கிறது உலகத்துக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு. கடவுள் நம்பிக்கையும் மன்னிக்கக்கூடிய பெரிய மனசு இருந்துச்சுன்னா நியாயமான தீர்ப்பு, இறைவனின் தீர்ப்பு கிடைக்கும்னு அவர் நம்பினார்னு ரைட்டர் முடிச்சிட்டாரு. இது leotolstoy அவர்களின் God sees the truth but வெயிட்ஸுங்கிற சிறுகதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.